சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய குழந்தையே, நல்லது சொல்கின்றேன், ஆனால் யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லை. கெட்டது சொல்கிறார்கள், அவர்களைத்தான் நம்புகிறார்கள். நாம் பார்த்து பார்த்து செய்தோம், ஆனால் அவர்களுக்கு நாம் இப்பொழுது ஒரு எதிரியாகத்தான் தெரிகிறோம் என்று நினைக்கின்றேன். யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களை யாருமே இங்கு புரிந்து கொள்ளவில்லை. கெட்டது செய்பவர்களைத்தான் இங்கு அதிகமாக நம்புகிறார்கள். அது காலப்போக்கில் தான் புரிய வருமே தவிர எடுத்தவுடன் யாருக்கும் எதுவும் புரியாது. வாங்கிக் கொள்வார்கள். அதுவே நீ ஏதாவது ஒரு நல்லது சொன்னால் அது அவர்களுக்கு எதிராக இருந்தால் நம்ப மாட்டார்கள். உன்னை பிடிக்காமலேயே போய்விடும். அப்படித்தான் இப்பொழுது அனைவருக்குமே நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னிடம் எல்லாம் இருக்கும் பொழுது நீ சொல்லும் விஷயத்தை அப்படியே கேட்டு கேட்டு நடப்பது போல நடந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது என்ன எல்லாமே மாறிவிட்டது. உன்னிடம் எதுவுமே இல்லை என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீ என்ன சொல்வது, நான் என்ன செய்வது என்று அவர்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலருக்கு உன்னை பிடிக்கும், சிலருக்கு உன்னை பிடிக்காது. உன்னை பிடிக்காதவர்களையும் உன்னை பிடித்தவர்களுக்காகவும் உன்னை நீ வாழ வேண்டாம். உனக்காக நீ வாழ்ந்து வா. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நீயாக அதிலிருந்து மீண்டு வா. யாருக்கும் எந்த நேரமும் எந்த ஒரு அறிவுரையும் கூற வேண்டாம். ஏனென்றால் உன்னிடம்தான் எதுவுமே இல்லையே என்று சொல்கிறார்கள். அப்பொழுது உனக்கு மனவேதனை அதிகமாகும். உன்னுடையதுபடி நடந்து கொண்டே இரு. அடுத்தவர்கள் உன்னிடம் இருந்து வாங்கிக் கொள்ளும் பொழுது இருந்து சந்தோஷமும் உன்னை வரவேற்க முறை இப்பொழுது கிடையாது. உன்னிடம் இப்பொழுது எதுவுமே இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? இவரிடமே ஒன்றுமில்லை, எனக்கு அறிவுரை சொல்ல வந்துவிட்டார்கள் என்று பேசுகிறார்கள். அந்த பேச்சு உனக்கு தேவையில்லாததாக இருக்கிறது. யார் எப்படி வாழ்ந்தால் என்ன உனக்கு? உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் கவனமாக பார்த்துக்கொள். இனியாவது எப்படி சுதாரிக்கலாம் என்று நினைத்து எல்லா விஷயத்திலும் இருந்து வெளியே நல்ல விஷயங்கள் மட்டும் போதும். உறவுகள் உறவுகள் என்று தலையில் தூக்கி இனி உன்னுடைய குடும்பத்தை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு வர வேண்டும். சின்ன சின்ன விஷயங்களை நினைத்து கவலைப்படவே வேண்டாம். அனைத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. காலங்களானது சாதாரணமாக எதையுமே செய்யாது. எல்லா விஷயத்திலும் உனக்கு நன்மையே செய்யும். காலத்தை திட்டாதே, நேரத்தை திட்டாதே, கடவுளை திட்டாதே. நீ உன்னை நம்பு. நிச்சயமாக நீ செய்த அனைத்திற்கான பலனும் உனக்கு நல்ல நற்பலன்களாகவே கிடைக்கும். இந்த சாய் இருக்கும் பொழுது உனக்கு எதுவும் தீங்கே ஆகாது. இப்பொழுது வேண்டுமானால் எல்லாம் தவறாக இருப்பது போல் இருக்கலாம். சீக்கிரம் பார், அனைத்தும் மாறி உன்னுடைய வாழ்க்கை மிக நல்ல முறையில் இருக்கும். எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.